ஹாய், ஹலோ, நான் இந்த கதை வீட்டின் முதலாளி அம்மா. தன் வீட்டிற்கு வேலை செய்யும் வேலைக்காரன் அவன் கூட சேர்ந்து தன் குகையில் எப்படி கடப்பாறையை விட வைக்கிறான் என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். கதையை முழுசா கேளுங்க, நல்லா இருக்கும். இப்பதான் நீங்க இந்த சேனலுக்கு புதுசா வர்றீங்கன்னா மறக்காம எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. என் பெயர் தேன்மொழி. நான் எப்பவுமே அழகாகவும் இளமையாகவும் இருப்பேன். மாநில உடல் கட்டுக்கோப்பான உடம்பு. என் வேகத்துக்கும் சுறுசுறுப்புக்கும் என்னுடைய கணவனால் ஈடுகட்ட முடியவில்லை. ஏனென்றால் என் பெற்றோர் என்னை நாற்பத்தி எட்டு வயது உடைய நபரிடம் மணம் முடித்தனர். நான் வெறும் இருபத்தஞ்சு வயசினர். அதனால எனக்கு சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்று பல நாள் ஆசை இருந்தது. பட் என் கணவன் சுறுசுறுப்பாகவே இல்லை. இது என் இரண்டாவது திருமணம். என் முதல் திருமணத்தில் சில நாட்களுக்குப் பிறகே என் கணவர் இறந்துவிட்டார். எல்லாரும் எங்க அப்பாவிடம் இவளுக்கு மறுமணம் செய்து வையுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நான் விதவையாக இருந்ததால் வேறு யாரும் என்னை மணக்க மறுக்கிறார்கள். அப்பொழுது ஒருவர் வீட்டிற்கு பெண் பார்க்க வந்தார். அவர் அழகாக இருந்ததால் எங்க அப்பா நாற்பத்தி எட்டு வயசு உடைய அந்த ஆணிடம் என்னை திருமணம் செய்து வைத்தார். உங்களுக்கே தெரியும், நாற்பத்தி எட்டு வயதுடைய ஒரு ஆண் என் குகையில் எப்படி வேகமாக சுண்ணாம்பு அடிக்க முடியும்? என் கணவர் பெரும்பாலும் தன் வேலையில் மட்டும் பார்த்து கொண்டே இருப்பார். என்னை பார்க்கவே மாட்டார். வேலையிலிருந்து திரும்பியவுடன் கல்லைப்பில் உறங்கி விடுவார். நான் கணவர் இல்லாத படுக்கையில் தவித்துக் கொண்டிருக்கிறேன். கணவரின் அன்பை நான் ஒருபோதும் அனுபவிக்கவில்லை. தினம் தினம் வேதனையாக இருந்தேன். என் குகையில் சுண்ணாம்பு அடிக்க எனக்கு மிகவும் ஆசையாக ஏங்கியிருந்தது. ஏனெனில் என் முதல் கணவர் சில நாட்களிலேயே இறந்துவிட்டார். இப்போது என் இரண்டாவது கணவர் எனக்கு அந்த அன்பை தர முடியவில்லை. நீங்களே சொல்லுங்கள் நண்பர்களே, பொண்டாட்டியை எப்படி அன்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று. நான் வழக்கமாக பகல் முழுவதும் எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. ஏனெனில் வீட்டில் ஒரு வேலைக்காரி இருந்தாள். ஒரு நாள் அந்த வேலைக்காரி பெண்ணுக்கு உடல்நிலை சரியில்லை. எனவே அவளுக்கு இரண்டு மகன்கள். ஒரு மகன் வெளியூருக்கு வேலை செய்கிறான். இவன் கல்லூரி முடித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருந்தான். அப்பொழுது மகனை சில நாட்கள் தன் பணியை கவனிக்க அனுப்பினாள் அந்த வேலைக்காரி. மறுநாள் அந்த வேலைக்காரி பெண்ணின் மகன் வந்தபோது அம்பே தீர்ப்பம் தேதி வந்தான். அவனை பார்த்ததும் என் உணர்வுகள் கலங்கின.
ஏனெனில் அவன் வேலைக்காரனாக தோன்றவில்லை. அவன் ஜிம்முக்கு போய் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தான். ஜிம் பாய் போலிருந்தான். நான் நீண்ட நேரம் அவனை பார்த்து அவனுடைய அழகை ரசித்துக் கொண்டே இருந்தேன். அவனுடன் சேர்ந்து என் அடுப்படியில் வேலை செய்ய வேண்டும் என நினைத்தேன். எனக்கு அவன் அடிமையாக இருந்தால் என்னோட இன்பம் துன்பம் எல்லாம் நீங்கும். எப்பொழுதெல்லாம் வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் அவனோடு உதவி தேவைப்படும். சமையலுக்கு சொன்னேன். அப்பொழுது திடீரென அந்த வேலைக்காரியின் மகன் சொன்னான், நான் குமார். என் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமையால் சில நாட்களுக்கு என்னை அனுப்பியிருக்கிறார் என்றான். நான் குமாரை வீட்டிற்குள் அழைத்து நானே ஒரு நாற்காலியில் அமர்ந்தேன். நான் குமாரிடம், எப்படி இப்படி உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறாய் என்று நல்லா ஜாலியாக பேசிக் கொண்டிருந்தோம். எனக்கும் இந்த மாதிரி தினமும் யோகா செய்ய வேண்டும், எனக்கு சொல்லிக் கொடுப்பாயா என்று கேட்டேன். மேடம், நான் வேலை செய்வதற்கு மட்டுமே வந்திருக்கிறேன் என்றான். நான் குமாரை நோக்கி சிரித்துக்கொண்டே சொன்னேன், வீட்டு வேலைகளை விட முக்கியமானது எஜமானர் மற்றும் எஜமானியை மகிழ்விப்பது. நீ உன் எஜமானியை மகிழ்விக்க முடியுமா என்று நான் கேட்க, அப்போது அவன் ஆச்சரியத்துடன் சொன்னான், நான் சரி அம்மா, எந்த வேலையாக இருந்தாலும் சந்தோஷமாக செய்வேன் என்றான். அனிமனிஸ், நாம் என்ன முயற்சி பண்ணிறேன், நீங்கள் என் வேலையில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று சொன்னான். சிறிது நேரம் கழித்து நான் அவனுக்கு அவனது வேலையை தெளிவாகச் செய்து காண்பித்துக் கொடுத்தேன். தன் வேலை தெரிந்ததும் குமார் உடனே தன் பணியில் ஈடுபட்டான். நான் பெரும்பாலும் அமர்ந்தபடியே குமாரை பார்த்து கொண்டே இருப்பேன். இப்படியே இரண்டு மூன்று நாட்கள் கழிந்தது. ஒரு நாள் என் கணவர் ஆபீஸ் மீட்டிங், அதனால் சீக்கிரமாக வெளியே செல்ல வேண்டியிருந்தது. அதனால அவர் சொஸ் கவலையாக இருந்தாரு. அவரது கவலையின் காரணத்தை நான் கேட்டபோது அவர் சொன்னார், முன்பு நான் வெளியே செல்லும்போது எப்பொழுதும் குமாரம்மாவை விட்டுச் செல்வேன், அப்போதையே எந்த கவலையும் இருக்காது என்றார். உடனே நான் என் கணவரிடம் சொன்னேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, குமாரம்மா இல்லை என்றால் குமார் இருக்கான், ஆதம் இருக்கிறானே, அவன் இரவில் என்னுடன் இருப்பான், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எல்லாற்றையும் கவனிச்சு கவனிப்பான், சரிங்களா? நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? நான் என்னை நானே கவனித்துக் கொள்கிறேன் என்றேன். பிறகு என் கணவர் ராஜேஷிடம் வேலையை விளக்கி, அவளை எங்கும் போகவிடக்கூடாது, அவளுடைய எல்லா வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிய வேண்டும், அவள் என்ன சொல்கிறாளோ அதன்படி நீ செய்ய வேண்டும், மறுக்கக்கூடாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டு வேலையாக வெளியூருக்கு சென்றார்.
கணவர் சென்ற பிறகு நான் என் அறையில் சாய்ந்தேன். படுக்கையில் புரண்டு தவித்தேன். ராஜேஷிடம் எப்படி என் மனதையும் அன்பையும் வெளிப்படுத்துவது என்று புரியவில்லை. நான் ராஜேஷுடன் என் குகையில் சுண்ணாம்பு அடிக்க விரும்பினேன். அவனை பார்த்ததிலிருந்து என் இதயமும் மனமும் அவனை பற்றிய எண்ணங்களால் நிரம்பியிருந்தன. பலமுறை அவனிடம் என் உணர்வுகளைச் சொல்ல முயற்சித்தேன். ஆனால் குமார் எப்போதும் அதை பொருட்படுத்தாமல் தவிர்த்து விடுவான். பிறகு என் மனதில் ஒரு யோசனை தோன்றியது. உடனே படுக்கையிலிருந்து எழுந்து அறையை விட்டு வெளியே வந்தேன். படிக்கட்டுகளில் இறங்கினேன். மேல் மாடியிலிருந்து வேண்டுமென்றே படிக்கட்டுகளிலிருந்து கீழே விழுந்துவிட்டு வேகமான குரலில் கத்தினேன். என் குரலை கேட்ட குமார் ஓடி வந்தான். என்னை கீழே விழுந்திருப்பதை பார்த்து அவன் பதறினான். உங்களுக்கு என்ன ஆயிற்று என்றான். நான் அழுது கொண்டே சொன்னேன், நான் தண்ணீர் குடிக்க கீழே வந்தேன். திடீரென கால் வழுக்கி விழுந்துவிட்டேன். எனக்கு மிகவும் வலி இருக்கிறது. எழுந்திருக்க முடியவில்லை என்றேன். குமார் என் ஆதிய நிலையை பார்த்து, மெதுவாக எழுந்திருக்க முயற்சிக்கவும், உங்கள் ஆர்ச்க்கு செல்லுங்க, நான் சீக்கிரமாக சென்று டாக்டரை அழைத்து வருகிறேன் என்றான். ஆனால் நான் பொய் சொன்னேன். இல்லை குமார், என்னால் எழுந்திருக்க முடியவில்லை, வலி தாங்க முடியவில்லை. நீயே என்னை தூக்கி என் அறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். இல்லையென்றால் நான் இங்கேயே செத்துப்போவேன் என்றேன். ராஜேஷிடம் வேறு வழியில்லாமல் அவன் என்னை தன் கைகளில் தூக்கிக் கொண்டான். அவன் கைகளில் நான் அமைதியைக் கண்டேன். என் வாழ்நாள் முழுவதும் விருப்பமாக இருந்தது போல குமார் என்னை தூக்கிக் கொண்டு படிக்கட்டுகளில் ஏறிக் கொண்டிருந்தான். ஆனால் குமார் என்னை அப்படி பார்க்க விரும்பவில்லை என்பது தெரிந்தது. உடனே அவன் என்னை என் அறைக்கு எடுத்துச் சென்று படுக்கையில் போட்டான். அவன் என்னை விட்டு விலகும்போது நான் பயந்து போனேன். நீ என் குகையில் சுண்ணாம்பு அடிக்க வேண்டும் என்ற வழியில் நான் துடிக்கிறேன். உனக்கு என் கவலை தெரியலையா என்று கதறினேன். குமார் பதில் சொல்லவில்லை. அமைதியாக நான் விரைவாக டாக்டரை அழைத்து வருகிறேன் என்று சொல்லி அறையை விட்டு வெளியேறினான். சுமார் ஒன்றரை மணி நேரம் கழித்து குமார் ஒரு டாக்டருடன் திரும்பி வந்தான். அவங்களுடன் ஒரு பெண்ணும் இருந்தாள். டாக்டர் என் காலை பரிசோதித்து, சரியாகிவிடும், சில நாட்கள் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள் என்று மருந்துகள் கொடுத்தார். டாக்டர் போன பிறகு குமார் அந்த பெண்ணை அறிமுகப்படுத்தினான். பிறகு அவன் என்கிட்ட கண்டிப்பாகச் சொன்னான், நான் ஆசும் சட்டுக்கோப்பானவன். நான் திருமணமானவன். என் மனைவிக்கு நான் ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டேன். உங்க பணக்காரர்களுக்கு ஏமாற்றுவது பழக்கம் இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு அதில்லை. இவ்வாறு சொல்லி அவன் அங்கிருந்து சென்று விட்டான். அன்று முதல் தினேஷின் மனைவி எனக்கு சிகிச்சை செய்து வந்தாள். குமார் வீட்டு வேலைகளை கவனித்தான். அவன் மனைவி என்னை பார்த்து கொண்டாள். இப்படியே நான் என் குகையில் குமார் வேகமாக சுண்ணாம்பு அடிப்பான் என்ற இயக்கத்திலேயே என் கனவு முடிந்தது. சரி நண்பர்களே, மறக்காம எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லா வீடியோவும் பாருங்க, நல்லா இருக்கும்.